ஆயிரம் பிரச்சனைகளை விரித்து உங்களை குழப்ப நான் தயார் இல்லை. அல்லாஹ் மீது ஆணையாக பேசுற என்னுடைய வீட்டில், கேட்கிற உங்களுடைய வீட்டில் வல்லாஹி பிரச்சனைகள் கதவை தட்டும், வல்லாஹி பிரச்சனைகள் கதவை தட்டும். அப்படி தட்டாத ஒரு மனிதரும் இந்த உலகத்தில் வாழ மாட்டார்கள். ஏனென்றால் ரப்புல் ஆலமீனுடைய வாக்குறுதி, வலனபுலுவன்னக்கும் பிஷைஇன் மினல் கௌஃபி வல் ஜூஇ வனக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத் வபஷ்ஷிரிஸ் சாபிரீன். பேசுற என்னுடைய வாழ்க்கையிலே பிரச்சனை வரும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வரும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. வலனபுலுவன்னக்கும் பிஷைஇன் மினல் கௌஃப் வல் ஜூ, பயத்தாலும் பட்டினியாலும், வல் ஜூ வனக்ஸி மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ், சொத்துக்களை பறித்து வீட்டில் 4 பேர் என்றால் 3 பேராக்கி 2 பேராக்கி உயிர்களை எல்லாம் பறித்து உங்களை எல்லாம் நாம் சோதிப்போம் என்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். வபஷ்ஷிரிஸ் சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நபியை நன்மாராயம் சொல்லுங்கள் என்கிறார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்னுடைய குழந்தைகளோடும் என்னுடைய பிள்ளைகளோடும் எல்லா நாளும் எனக்கு சிரிக்க முடியாது. ஒரு நாள் வரும், அந்த பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியாது. தயாராக வேண்டிய நிலைமை. கேட்கிற நீங்களும் பேசுற நானும் எல்லோரும் மனிதர்கள் என்ற அடிப்படையிலே தயாராக வேண்டும் என்ற ஒரு நிலைமையிலிருந்து இதை கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தாய்மார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அற்புதமான செய்தி சொல்கிறார். வாழ்க்கையில் வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், காலச்சக்கரணத்தை மனிதனுக்குள் உருண்டோட செய்கிறோம் என்கிறான் அல்லாஹ். ஒரு நாள் அவருக்கு என்றால் இன்னொரு நாள் உங்கள் வீட்டை இந்த பிரச்சனை தட்டும், இன்னொரு நாள் இன்னொரு ஆளுடைய வீட்டை இந்த பிரச்சனை தட்டும். இந்த நேரத்தில் ரப்புல் ஆலமீன் சொன்ன வார்த்தை என்ன? வபஷ்ஷிரிஸ் சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நபியை போய் நன்மாராயம் சொல்லுங்கள், ரஹ்மான் அவர்களை அரவணைத்துக் கொள்வார். இன்னல்லாஹ மஅ சாபிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். நபியே கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை அரவணைத்துக் கொள்வார். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவுடைய அன்பையும் பாசத்தையும் எதிர்பார்த்து கொண்டு இந்த உரையை நான் இதுக்கு அங்கால் தொடர்கிறேன். நீங்களும் அல்லாஹ்வுடைய அருளையும் அல்லாஹ்வுடைய அன்பையும் அல்லாஹ்வுடைய பாசத்தையும் வேண்டியவர்களாக இந்த விஷயங்களை மிகவும் துல்லியமாக கேட்குமாறு உங்களிடம் வினயமாக வேண்டிக் கொண்டு, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனையை உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். அந்த பிரச்சனைக்கு அல்லாஹ் எப்படி தீர்ப்பு கொடுக்கிறான்னு பாருங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முதலாவது விஷயம் என்னண்டா, ஒரு பெண்ணை பொறுத்தளவுல ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையில முதல் முதலாவது தன்னுடைய குடும்பத்துல வர்ற பிரச்சனைக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர் தான் ஒரு பொம்பளை. எப்பயுமே வீட்டுக்குள்ள எக்கச்சக்கமான பிரச்சனை வர்ற நேரத்துல ஆறுதல் படுத்துற ஒரு கதாபாத்திரம் தான் நீங்க. மறந்துடாதீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஜா அம்மா அவங்கள என்றைக்குமே மறக்கல. ஏண்டா, ஈரா ஜபலுன்னூர் என்ற ஒரு மலை மக்காவுல போய் பாருங்க, ஈரா என்ற ஒரு குகை, அந்த குகையில தனித்து நிற்கிறார் பெருமானார். ரப்புல் ஆலமீன் அரவணைக்க ஆரம்பிக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை தூதராக அவரை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறார். வீட்டுக்கு ஓடோடி வருகிறார். யாரோ இருக்க பிடித்து கொண்டார்கள், அந்த அச்சத்துல ஓடி வர்ற ஹதீஜா அந்த நேரத்தில் ஹதீஜா ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை என்ன? யா அபல் காசிம், காசிமுடைய வாப்பாவே, மூத்த மகன் காசிம், காசிமுடைய வாப்பாவே, யா அபல் காசிம், நீங்க யாருக்கும் துரோகம் செஞ்சவர் இல்லையே, யாருக்கும் அநியாயம் நினைக்காதவர், உங்களுக்கு எதுவுமே நடக்காது என்று ஒரு பெண் ஓடி வருகிற கணவனை பார்த்து, தேவையா கோயில போய் யார் இருக்க சொன்னா, எதுக்கு அங்கெல்லாம் நைட் கழிச்சிங்க, தேவையா, இன்னொரு ஸ்பேவ் அடிக்கும் உங்களுக்கு, அப்படியா பேசினாங்க. யா அபல் காசிம், காசிமுடைய தகப்பன், உங்களுக்கு எதுவுமே நடக்காது. ஒரு பெண்ணுக்கு தெரியும் தன் கணவர் யார் என்று, தன் கணவர் யார் என்று தெரியும். அரவணைத்து சொன்னார், ஜம்மிலூனி ஜம்மிலூனி ஹதீஜா, என்னை போத்துங்களேன் ஹதீஜா, நடுங்கிறது என்னை போத்துங்களேன் ஹதீஜா என்று சொல்லுகிற நேரம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பக்கத்தில் நின்று கொண்டு அபுல் காசிம், காசிமுடைய தகப்பனே, நீங்கள் யாருக்கும் எதுவுமே செய்யாதவராச்சு, உங்களுக்கு எதுவுமே நடக்காது என்று சொல்லி அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா எடுக்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், என்னுடைய ஹதீஜா என்பார்கள். மறக்கவே இல்லை. ஒரு நாள் ஹதீஜா ரலியல்லாஹு தங்கச்சி மதீனாவுல வர்றாங்க. ஆயிஷா நாயோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கதவை தட்டி அந்த குரல் சலாம் கேட்குது, என் ஹதீஜாவா என்று கேட்கிறாங்க. ஆயிஷா நாய் கேட்கிறாங்க, இன்னும் அவங்கள மறக்கலையான்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த வாழ்க்கை அவ்வளவு இரக்கமாக ரசூலுல்லாஹ் பக்கத்துல வஹி வருகிற நேரம் பக்கத்தில் இருந்த அரவணைத்த பெண் ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள். வாழ்க்கையில ரசூலுல்லாஹ்வுக்கு ஏற்பட்ட பிரச்சனை உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் வாக்களிக்கிறார். பிரச்சனைகள் வருகிற நேரம் அரவணைப்பு வந்தால் பிரச்சனைகள் எல்லாம் சின்னதாக போய்விடும். தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வெளியில போனா ரசூலுல்லாஹ்க்கு யாரு பிரச்சனை? குஃபார், குறைஷிகள், காஃபிர்கள். ரசூலுல்லாஹ் போய் காபத்துல்லாஹ்ல குர்ஆன் ஓதுவாங்க, மனாமேரிக்கு குர்ஆன் ஓதுவாங்க. வெளியில போனா அந்த நேரத்துல அபூ தாலிபுடைய பேர், அபூ தாலிப் யாரு? குறைஷிகள்ல பெரியவர், அதனால ஒரு முக்கியமானவர். அதனால அபூ தாலிபுடைய முகத்துக்காக ரசூலுல்லாஹ் ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் அபூ தாலிப் இருக்கிறாரே அப்படின்னுவாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு கடுமையான பலத்த பிரச்சனையை உண்டாக்கினாங்க அபூ தாலிபுக்கு. பாருங்க, உங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹ் ஒரு தடவை காபத்துல்லாஹ்வுக்கு போய் சஜிதாவில் இருக்கிறாங்க. ஒட்டக குடல்கள் இருக்கும் பாருங்க, ஒட்டகத்தை அறுத்தா குடல்லாம் வீசுவாங்க சில குடலை. அந்த குடலை கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்வுடைய களத்துக்கு மேல போடுறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அப்ப வயது 8, அண்ணளவா 8 வயசு, சின்ன பிள்ளை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. காபத்துல்லா பக்கத்துல ரசூலுல்லாஹ் சஜிதாவுல பெரிய ஒரு 50 கிலோ பாரத்தை கொண்டு போய் தலையில போட்டா, ஒரு 25 கிலோ தாரது களத்துல போட்டா களத்தை தூக்கலுமா? பெருமானார் திணறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அழுகுறாங்க. பாப்பாவை பார்த்து மெல்ல மெல்ல குடலை எடுத்து போடுற நேரமெல்லாம் திட்டுறாங்க. என் பாப்பா செஞ்ச பிழை என்ன? சின்னது 8 வயசு. என் பாப்பா செஞ்ச பிழை என்ன?
அன்பானவர்களே, ஒரு தகப்பனை கொண்டு போய் யாருக்குமே தெரியாம பள்ளிவாசலுக்கு பின்னாடி ஒரு ஆள் அடிக்கிறாரு, அதை அவர் கவலைப்பட மாட்டார். புள்ளைய முன்னாடி வச்சுட்டு, பொண்டாட்டி முன்னாடி வச்சுட்டு ரோட்ல போற நேரம் த்ரீ புள்ளையும் பொண்டாட்டியும் பார்க்க அவங்க வாப்பாவை கொண்டு வந்து வெளியெடுத்து ஒரு ஆள பலார்னு அரைஞ்சா அது எந்த ஆம்பளைக்கும் தாங்க இயலாது. புள்ளைன முன்னாடியும் பொண்டாட்டி முன்னாடி இன்னொருவர் கை நீட்டுவதை எந்த ஆம்பளையும் தாங்க மாட்டார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானாருடைய மகள் அழுகிற நேரம் அந்த ஒட்டகக்குள்ள கொண்டு போய் மெல்ல மெல்ல அந்த பிஞ்சு கையால 8 வயசு புள்ள மெல்ல மெல்ல அகற்ற நேரம் அழுது அழுது எங்க வாப்பா என்ன தப்பு பண்ணார் என்று குஃபார் குறைஷிகள்ட்ட சப்தமாக கேட்கிற நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் மெல்ல எழும்பினார்கள். எழும்பிவிட்டு ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்கள், யா அல்லாஹ் உத்துபாவை வைத்துக் கொள்ளியா அல்லாஹ், ஷைபாவை வைத்துக் கொள்ளியா அல்லாஹ், அபூஜகலை உன்னுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் யா அல்லாஹ். அவ்வளவு ஆத்திரம் ரசூலுல்லாஹ். தன் மகள் துடிக்கிற நேரம் அல்லாஹ் மீது ஆணையாக பத்ர் களத்திலே போனா யாரும் வரல. அபூஜஹல், உத்துபா, ஷைபா, உமையா எல்லா தலைவரும் செத்து போனார்கள். திரும்பி ஊருக்கு போகவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அரவணைக்கிறேன்னு சொல்வதற்கு நான் வர்றேன். அப்படிப்பட்ட நிலைமை ரசூலுல்லாஹ்வுக்கு கொஞ்சமாவது பாதுகாப்பு கொடுத்தார் அபூ தாலிப். வெளியே போனா அது அபூ தாலிப் செத்து போறார். வீட்டுக்கு வந்தா வீட்டுல கொஞ்சமாவது அமைதிப்படுத்துறவங்க யாரு? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களும் மௌத்தா போறாங்க. ஆமுல் ஹுஸ்ன் ஒரே வருஷத்துல. வெளியில போனா அபூ தாலிப் தான் இஸ்லாத்துக்கு வரல அவரு. ஆனா வர்ற பிரச்சனையெல்லாம் முகம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நிக்கிற அபூ தாலிப் அவர் போறார், அவர் செத்து போறார். ரசூலுல்லாஹ் கடைசி நேரம் கேட்பாங்க, அபூ தாலிப் பார்த்து சொல்லுவார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் சொல்லுங்களே, அல்லாஹ்விட மத்ததை நான் பேசுறேன் ரசூலுல்லாஹ். அவர் ஏலான்ட்டார். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் வஹி அறிவிக்கிறார், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. நபியே, நீங்கள் நினைப்பவருக்கெல்லாம் எனக்கு ஹிதாயத்து கொடுக்க முடியாது, நான் நாட வேண்டும் என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் அக்பர். எனக்கும் உங்களுக்கும் அந்த ஹிதாயத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தந்திருக்கிறார். அபூ தாலிப் ஹிதாயத்து இல்லாமலே மரணிக்கிறார். பெருமானாருக்கு பக்கத்தில் நின்று பாதுகாப்பு கொடுத்தார். ரப்புல் ஆலமீன் ஹிதாயத்தை கொடுக்கல. இங்கே ஹதீஜா அம்மா அவர்கள் இஸ்லாமிய முஸ்லிம், அதாவது மிக முக்கியமான பெண். இப்படி ஒரு குடும்பத்துல நடக்கிற நேரம் சின்ன குழந்தைகள் 6 பிள்ளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படி எல்லாம் பிள்ளைகள் விட்டு உம்மா எல்லாம் போற நேரம் பிரச்சாரம் வெளியில போன பலத்த எதிர்ப்பு, ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஊரே விட்டு போற நிலைமை தானே. மக்காவிலிருந்து மதீனாக்கு போறேன்டா, அட்டாளச்சேன்ல 50 வருஷமா உங்க மாப்பிள்ளை சேகரிச்ச சொத்தெல்லாம் இருக்குது, ஒரே நைட்ல பேக்கோட வெளியே போகணும்டா, எப்படிப்பட்ட நிலைமை. அப்படிப்பட்ட மக்காவுல வாழுகிற நேரம் ஆயிஷா நாய்க்கு பிறகு சொல்லி காட்டுறாங்க ரசூலுல்லாஹ், அல்லாஹ் எப்படி எனக்கு அரவணைத்தான் தெரியுமா? கவலைக்கு மேல் கவலை. நபி கவலைப்படுகிற நேரம் ரப்புல் ஆலமீன் என்ன செய்தான் தெரியுமா?
மிஅராஜ் மேலே எடுத்தான் அல்லாஹ்வுடைய தூதர். சித்ரத்துல் முன்தஹா, மலக்குமார்களுடைய இடம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, மலக்குமாருடைய தலைவர், நபிமார்களை சந்தித்தவர், குர்ஆனை கொண்டு வந்து கொடுத்தவர் யா ரசூலல்லாஹ், இதுக்கு மேல் எனக்கு அனுமதி இல்லை யா ரசூலல்லாஹ், இதுக்கு மேல் எனக்கு அனுமதி இல்லை, நீங்கள் மேலே போங்கள் என்றார். அல்லாஹ்வுடைய தூதர் மேலே போகிறார்கள். ரப்புல் ஆலமீன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகை பக்கத்தில் கூப்பிட்டு கொடுத்தான் ரசூலுல்லாஹ்வுக்கு. இதன் அரவணைப்பு என்பது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. ஆயிஷா நாய் கேட்டார்கள், கதையெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லுகிற நேரம், நடந்த சம்பவத்தை சொல்லுகிற நேரம், யா ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை பார்த்தீர்களா? யா ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை பார்த்தீர்களா? எவ்வளவு உணர்வோடு தன்னுடைய மனைவி கேட்டிருப்பார்கள் ரசூலுல்லாஹ்வை பார்த்து. அந்த சம்பவத்தை விலாவரியாக சொல்லுகிற நேரம், எப்படி வானலோகத்துக்கு போனேன் என்று சொல்லுகிற நேரம், அவ்வளத்தை நம்பக்கூடிய மனைவி, அந்த மனைவிக்கு தெரியும் இவர் பொய் சொல்லவில்லை என்று தெரியும். அந்த மனைவி கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வை கண்டீர்களா? ரசூலுல்லாஹ் திரும்ப கேட்டார்கள், யா ஆயிஷா, ஆயிஷா நூர் அண்ணா ஊரா, அவன் ஒளிமயமானவன், அவனை எப்படி பார்ப்பது ஆயிஷா? அவனை நான் பார்க்கவில்லை ஆயிஷா, அவன் பேசினான் என்றார்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்தில் எல்லா பிரச்சனையும் நடக்கிற நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அஸ்ஸலா, தொழுகை, குர்ரத்தாய், என் கண் குளிர்ச்சி என்றார்கள். கண் குளிர்ச்சி என்ற அரபு பதத்துக்கு அர்த்தம் என்னன்னா, அரபிகள் சொல்லுவாங்க சந்தோஷத்துக்கு கண் குளிர்ச்சி என்பாங்க, நிம்மதிக்கு. கடுமையான கவலை என்றா சூடான கண் என்பார்கள். சூடான கண் என்றா கடும் கவலை என்ற அர்த்தம். ஒரு சந்தோஷம், ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம், ஒரு அமைதியான நிலைமை, அதுக்கு கண் குளிர்ச்சி. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத்த அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. குர்ஆன் ஒரு துஆ இருக்கு, அற்புதமான துஆ. எல்லா குடும்ப பெண்களும் கேட்கணும், ஆண்களும் கேட்கணும். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா. யா அல்லாஹ், என்னுடைய மனைவி மக்கள் புள்ள கூட்டிட்டு போற நேரம் குர்ரத்த அயுனின், என்னுடைய கண்ணில் குளிர்ச்சி ஏற்படுத்துவாயாக. கண்ணில் குளிர்ச்சி என்ன, கண்ணை கூலாக்குறது இல்ல, ஃப்ரிட்ஜில் போட்டு என்ன அர்த்தம்னா சந்தோஷத்தை ஏற்படுத்துவாயாக, நிம்மதியை தருவாயாக. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எங்க சலா அல்லாஹ் கூப்பிட்டு கொடுத்தான் சலாவை. பெருமானார் பார்க்கவில்லை, திரை போடப்பட்டிருந்தது. ஆனால் அந்த அரவணைப்பு இருக்கு பாருங்க. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நான் தொழுகிற நேரம் கண் குளிர்ச்சி என்பார்கள். இரவெல்லாம் இறைவனோட பேசினார்களே, அந்த அருமையான காதல், அந்த உணர்வு. அல்லாஹ்வுடைய நல்லடியார் ஒன்றை எடுக்கிற நேரம் அல்லாஹ் ஒன்றை கொடுத்தான். வகை அறிவித்து தொழுவுங்கள் நபி என்று சொல்லலாம். பக்கத்தில் அரவணைத்து கொடுத்தான். ஒன்றை எடுத்து விட்டான் அல்லாஹ் ஒன்றை கொடுப்பான். மறந்துடாங்க தாய்மார்களே, ரப்புல் இஸ்ஸத் உங்களிடம் என்னிடம் ஒன்றை கேட்டால் வல்லாஹி அவன் ஒன்றை தருவான். மூமின்களுக்கு அவன் ஒன்றை தருவான். வ பஷ்ஷிரி ஸாபிரீன், பொறுமையாக இருப்பவர்களுக்கு நன்மாராயம் உண்டு. புரிந்து கொள்ளுங்கள், பொறுமையாக இருப்பவர்களுக்கு நன்மாராயம் உண்டு.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.